Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சி உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்குது இல்லையா? தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. நீங்கள் பெற்றுக்கொள்கிற ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் வாசிக்க நாம் கேட்கலாம். எண்ணாகமம் 24ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டபோது. கர்த்தருடைய பிள்ளைகளே, 24ஆம் அதிகாரம் எண்ணாகமத்தில் முதல் வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எல்லாரும் இஸ்ரவேலர்களாக இருக்கிறோம். நம்ம எல்லாம் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். நம்மை ஆசீர்வதிப்பது தான் கர்த்தருக்கு பிரியம். அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். ஆகினால் உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்களா? உங்களை ஆசீர்வதிப்பது தான் கர்த்தருக்கு பிரியம். தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டு உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியத்தை செய்வார். உங்களை ஆசீர்வதிக்கணுன்றது தான் ஆண்டவருடைய விருப்பமே. ஆகினால கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை கர்த்தர் கனப்படுத்துவாராக. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று வாசிக்கிற ஆண்டவரே, வசனத்தின்படி இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும், இந்த குடும்பத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே. ரக்கா நமாலா துடாந்தாலாமா சியாந்தரா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து கர்த்தர் மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆமேன்.